சமுத்ரா பால் பவுடர் ரெடியா ரெடி போடுங்க பால் பவுடர் ரெடியா போடுங்க பக்கத்துல வந்து போட்டுட்டீங்க கதிரவன் பக்கெட் குள்ள பால் பவுடர் ரெடியா ரெடி போடுங்க வெரி குட் சூப்பர் கிளப் பண்ணுங்க கதிரவனுக்கு சிதார்த் பக்கெட் குள்ள பால் பவுடர் ரெடியா ரெடி போடுங்க போடுங்க அதர்வா ரெடி பால் போடுங்க பக்கெட்டில் யாசி ரெடி குள்ள பால் போடுங்க அங்கேருந்து தீக்கு போடுங்க பக்கெட் குள்ள போடுங்க யாசி ஓடி வாங்க ஓடி வந்து பக்கெட் குள்ள பால் போடுங்க ஆன போட்டுருங்க வெரி குட் ஆறு ரெடி பக்கெட் குள்ள பால் போடுங்க

கிளப்படுங்க ரெடி பார்த்திக் போடுங்க ரெடி போடுங்க போடுங்க நவனிதா பால்திக் போடுங்க நித்யா ரெடி பால்திக் போடுங்க பக்கத்துல வந்து போட்டீங்க ரெடி பார்த்தி போடுங்க யோகேஷ் ரெடி பார்த்துக்கு போடுங்க